ஈர்ப்பது, லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். மேனிஃபெஸ்டேஷன் அதாவது ஆக்சுவலாக மேனிஃபெஸ்டேஷன் எனக்கு அர்த்தம் வந்து உருவாக்குவதுன்றது அர்த்தம். இப்போ இந்த 100 ரூபாங்கிறது ஒரு சாதாரண விஷயம் உங்களை பொறுத்தவரையிலும், கரெக்டுங்களா? இப்போ இன்னொருத்தர் அங்கே டிப்ஸ் வாங்குறாரு பார்த்தீங்களா, அவருக்கு 100 ரூபாய் கொடுத்துருக்காங்க. சமுதாயம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த விஷயத்தை முதல்ல டெலீட் பண்ணணும். அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியம், நாலாவது ரொம்ப முக்கியமானவர், என்னை பற்றி எனக்கும் தெரியாது, என்னை பற்றி மற்றவங்களுக்கும் தெரியாது, அது நாலாவது. இந்த நாலாவதாக இருக்கார் பாருங்க, அவரை தான் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். என்னோட லைஃப் எப்படி ஆகும்னு தெரியலையே, இப்போ நல்லா தானே இருக்கீங்க, அப்போ இப்போ நல்லா இருக்கிறேன், இப்போ ஓகே பரவாயில்ல சுமாராக இருக்கிறேன், ஏதோ ஒன்று இருக்கிறேன். அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஏற்கனவே என்ன செயல்கள் செஞ்சுருக்கோமோ அதற்கான விளைவுகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன செயல்கள் செய்கிறோமோ அதற்கான விளைவுகள் ஃபியூச்சர் நடக்கும். இப்போ இதையும் சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கேட்கறது கேட்ட நேரத்தில் உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் ஆகும், கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. மேனிஃபெஸ்டேஷனுக்கான டெக்னிக் தாங்க இப்போ கற்றுக்க போகிறோம். மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு என்னன்னு கேட்குறீங்களா? ஈர்ப்பது, லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். மேனிஃபெஸ்டேஷன் அதாவது ஆக்சுவலாக மேனிஃபெஸ்டேஷன் எனக்கு அர்த்தம் வந்து உருவாக்குவதுன்றது அர்த்தங்க. மேனிஃபெஸ்டேஷன் புதுசாக ஒரு உருவாக்குவது. இப்போ உருவாக்கினாலும் சரி ஈர்த்தாலும் சரி, நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது நமக்கு கிடைக்கணும், அதானே வேணும், கரெக்டு. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டால், இப்போ நாளைக்கு காலைல ஒரு 50,000 ரூபாய் வேணும், 1 லட்ச ரூபாய் வேணும், 10,000 ரூபாய் வேணும், இல்லை ஏதோ ஒரு அமௌண்ட் வேணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கண்ணை மூடி உட்காந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறோம், எனக்கு 10,000 ரூபாய் கிடைத்து கொண்டிருக்கிறது, எனக்கு 10,000 ரூபாய் கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஆஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி அதே நேரத்தில் நம்ம விஷுவலும் பண்ணுறோம். நமக்கு வந்து 10,000 ரூபாய் கிடச்சிட்ட பிறகு நம்ம அதை வாங்குகிறோம். அது 10,000 ரூபாய் 1 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன், 1 லட்ச ரூபா வாங்குகிறோம். வாங்கினோன்னே என்ன தேவைக்காக வாங்குகிறோமோ அதுக்காக நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம், செலவு பண்ணுறோம், வாங்குகிறோம், ஏதோ ஒரு பொருள் வாங்குகிறோம், சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குன்னு அது விஷுவலும் பண்ணுறோம். இருந்தாலும் அது நடக்க மாட்டேங்குது. சில நேரங்களில் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குதுங்க. ஒரு காஃபி குடிக்கணும்னு நினச்சா அது நடக்குது, ஒரு டிஃபன் சாப்பிடணும்னு நினச்சா நடக்குது, ஒரு சின்னதாக ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சா நடக்குது. ஆனால் கொஞ்சம் பெரிய பொருள் வீடு வாங்கணும்னு நினச்சா நடக்க மாட்டேங்குது. இல்லை ஒரு புதுசாக எனக்கு ஒரு ஆஃபீஸில் நல்ல வேலை கிடைக்கணும்னு நினச்சா நடக்க மாட்டேங்குது. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு நினச்சா, கடன் திருப்பி அடைக்கணும்னு நினச்சா கூட நடக்க மாட்டேங்குதுங்க. அப்படி நம்ம தேவையான விஷயங்கள், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பெரிய பெரிய விஷயங்கள், நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா முதல் காரணம், பிரபஞ்சத்தை பொறுத்தவரையிலும் பெரிய விஷயம் சின்ன விஷயம் கிடையவே கிடையாது. நல்லா கேட்டுக்கோங்க, பெரிய விஷயம் சின்ன விஷயம் கிடையவே கிடையாது. இப்போ இப்படி ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு 10,000 ரூபாய் இருக்குன்னு கேட்டால், இருக்குங்க, என்கிட்ட 10,000 ரூபாய் இருக்குதுங்க, சாதாரணமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் 10,000 ரூபாய் ஒரு ஹோட்டலில் போய் டிப்ஸாக கொடுப்பீங்க. என்னது டிப்ஸாவா? 10,000 டிப்ஸ் யாராவது கொடுப்பாங்களா? அட ஃபுட்டே 1000 ரூபாய்க்குள்ளே தாங்க ஆகும், 4 பேர் சாப்பிட்டா கூட அதில் ஒன்று 50 ரூபாய் நான் டிப்ஸ் கொடுத்துட்டு வரலாம், சரிங்களா? ஓகே. அப்போ நீங்கள் வந்து என்ன பிளான் பண்ணுறீங்க, ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய்க்கு ஃபுட்டு சாப்பிடலாம், ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் டிப்ஸ் கொடுக்கலாம். இப்போ இந்த 100 ரூபாங்கிறது ஒரு சாதாரண விஷயம் உங்களை பொறுத்தவரையிலும், கரெக்டுங்களா? இப்போ இன்னொருத்தர் அங்கே டிப்ஸ் வாங்குறாரு பார்த்தீங்களா, அவருக்கு 100 ரூபாய் கொடுத்துருக்காங்கப்பா எனக்கு.
அந்த மனிதருக்கு, எல்லாருமே மனிதர்கள் தான், அந்த மனிதருக்கு அந்த 100 ரூபாங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. உங்களுடைய மாத வருமானம் ஒரு 5 லட்ச ரூபாய் இருக்குது, 2 லட்ச ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 100 ரூபாங்கிற சாதாரண விஷயம். அவரோட வருமானம் மாத வருமானம் 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் இருக்குது அப்படின்னா ஒரு 100 ரூபாங்கிறது பெரிய விஷயம். இப்போ இந்த 100 ரூபாங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா சின்ன விஷயமா? இதே இன்னொருத்தர் பெரிய கோடீஸ்வரர், சரிங்களா, அவரோட மாத வருமானமே 1 கோடி ரூபாய் அந்த மாதிரி சம்பாதிக்கிறார். அவரை பொறுத்தவரை 100 ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்? ரொம்ப சாதாரண விஷயம், சரிங்களா? அப்போ 100 ரூபாங்கிறது ஒரே மதிப்பு தான். ஒருத்தருக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு, ஒருத்தருக்கு ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கு, இன்னொருத்தருக்கு ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக இருக்கு. அதே மாதிரி தான் பிரபஞ்சத்தை பொறுத்த வரையிலும் ஒரு மதிப்புங்கிறது அங்கே கிடையாது. எல்லாமே பிரபஞ்சத்தை பொறுத்தவரையிலும் சேம் தான். நம்ம மனசு தான் நீங்கள் தடையாக இருக்கிறது. எனக்கு 10,000 ரூபாய் பெரிய அமௌண்ட்டு, எனக்கு 10,000 ரூபாய் சாதாரண அமௌண்ட்டு, எனக்கு 10,000 ரூபாய் சின்ன அமௌண்ட்டு அப்படின்னு நம்ம மனசு தான் அங்கே தடையாக இருக்கிறது. அதனால பெருசு சின்னது எதுவுமே கிடையாது. ஒரு காஃபி ஒரு 15 25 ரூபா 30 ரூபாய் காஃபி கேட்டால் கிடைக்குது. ஒரு நல்ல ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டா ஒரு 50 ரூபாய் காஃபி கேட்டால் கிடைக்குது. ஆனால் அதே ஒரு 5000 ரூபாய்க்கு நான் ஒரு பொருள் கேட்டால், ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு பொருள் கேட்டால் கிடைக்க மாட்டேன். நம்ம மனசு அங்கே முதல்ல தடையாக இருக்கு. எது தடையாக இருக்குன்னு கேட்டால் இது பெரிய விஷயம், இது சின்ன விஷயம்னு நம்ம அதை பிரித்து பார்க்குறோம். எனக்கு 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு விஷயம் கிடைச்சா பெருசு, அதே 10,000 ரூபாய்க்கு கிடைச்சா சின்னதுன்னு பிரித்து பார்க்காதீங்க. எல்லாமே சேமாக பாருங்கள், எல்லாமே சமமாக பாருங்கள். எப்போ பிரபஞ்சத்தோட அப்பதான் நம்ம இணக்கமாகிறோம். எல்லாத்தையும் சமமாக பாருங்க. இந்த சமமாக பார்க்கறதுக்கான மனநிலை உருவாக்குறதுக்கே நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 10 நாள் 15 நாள் கூட டைம் எடுக்கும், சரிங்களா? அதனால ஃபர்ஸ்ட் பிரித்து பார்க்கறதுக்கு நிறுத்திட்டு எல்லாமே சமமாக பார்க்க ஆரம்பிக்க வேண்டும் ஃபர்ஸ்ட். இந்த சமமாக பார்க்கறதுக்காக என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? அப்போ இது வரையில நம்ம சொல்லி கொடுத்த விஷயங்கள், நம்ம இவங்க சொல்லி கொடுத்தாங்க பாருங்க, சமுதாயம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சொல்லி கொடுத்த விஷயங்களை முதல்ல நீங்கள் டெலீட் பண்ண வேண்டும். உங்கள் ஆழ் மனசுலேருந்து முதல்ல அதை தூக்கணும். ஏன்னா அவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, நார்மலாக என்னங்க சொல்கிறாங்க, இப்போ நம்ம கூட பெரியவங்க என்ன சொல்கிறாங்க பசங்கிட்ட, ஏ நல்ல ஸ்கூலில் படி, சரி நல்லா படி, சரி அப்புறம் இங்கிலீஷ் மீடியம் படி, அப்புறம் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோ, அப்புறம் நல்ல வேலை கிடைக்கும், வேலைக்கு போ, அப்புறம் வேலை கிடைச்சி நல்லா சம்பாதிக்கலாம், சம்பாரிச்சு நல்லா இருக்கலாம். எத்தனை பேருங்க சம்பாதிச்சு சந்தோஷமா இருக்கிறோம்? உண்மையை சொல்லுங்க. இப்போ நமக்கு அதே மாதிரி பணம் இருந்தால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கலாம், பணம் இருந்தால் சந்தோஷமா இருக்கலாம், பணம் இருந்தால் அப்படின்னு பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு நம்ம வேல்யூ பார்க்க ஆரம்பிச்சோம். பெரிய அமௌண்ட்டு சின்ன அமௌண்ட்டு, அவங்க நல்லா இருக்கிறாங்க, இவங்க நல்லா இல்லை. அதாவது லட்சத்தில் சம்பாதிக்கணும் நல்லா இருக்கிறாங்க, ஆயிரத்தில் சம்பாதிக்கணும் சுமாராக தான் இருக்காங்க. அதுவும் கொஞ்சம் அப்படியே middle class family, lower middle class family, இந்த மாதிரி பிரித்து பார்க்க ஆரம்பிச்சு முதல்ல இதை சமுதாயம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த விஷயத்தை முதல்ல டெலீட் பண்ணணும். அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமானது, உங்களை பற்றி நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதை முதல்ல டெலீட் பண்ணணும். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒருத்தருக்குள்ளேயும் 4 பேர் இருக்காங்க. அந்த 4 பேர் யாருன்னு கேட்குறீங்களா? என்னை பற்றி எனக்கு மட்டும் தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது, அது ஒருத்தர். என்னை பற்றி மற்றவங்களுக்கு தெரியும், ஆனால் அது எனக்கு தெரியாது, அது ரெண்டாவது.
என்னை பற்றி மற்றவங்களுக்கும் தெரியும், என்னை பற்றி எனக்கும் தெரியும், அது மூணாவது. நாலாவது தான் ரொம்ப முக்கியமானவர். என்னை பற்றி எனக்கும் தெரியாது, என்னை பற்றி மற்றவங்களுக்கும் தெரியாது, அது நாலாவது. இந்த நாலாவதாக இருக்கார் பாருங்க, அவரை தான் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். ஏன்னா அவரை விட்டு வச்சிட்டோம். இப்போ உதாரணத்துக்கு என்னை பற்றி எனக்கு தெரியும், சரிங்களா, மற்றவங்களுக்கு தெரியாது. இப்போ எனக்குள்ள என்ன நாலேஜ் இருக்குது, எனக்குள்ள என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது, என் வாழ்க்கையை நான் எப்படி பார்க்குறேன், ஒரு விஷயத்தை எப்படி திங்க் பண்ணுறேன், ஒரு தாட், என்னோட தாட் பேட்டர்ன் என்ன இருக்குன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. இப்போ இன்னொருத்தர், இது ஃபர்ஸ்ட் கேரக்டர் முடிஞ்சிருச்சு. இப்போ மற்றவங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சரி ஏதோ மனசெல்லாம் பற்றி பேசுகிறாரு போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் ஓகே, இவர் ரேக்கி கிளாஸ் தெரியும், பஞ்சபட்சி சாஸ்திரம் தெரியும், சரசாஸ்திரம் தெரியும், அப்புறம் மனசை பற்றி கொஞ்சம் மெடிடேஷன்லாம் சொல்லித்தராங்க, அதுக்கப்புறம் பரிகாரங்கள் சொல்லித்தராங்க, தெய்வ பக்தி இந்த மாதிரிலாம் இருக்குது, அப்புறம் குருமார்கள்னு பார்த்தா போகரையா இருக்கார், இந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னு என்னை பற்றி நீங்கள் ஒரு பர்செப்ஷன் வச்சுருக்கீங்க, சரிங்களா? அது உண்மையான்னு கேட்டால் அதுவும் உண்மை. என்னை பற்றி எனக்கு தெரியறது மட்டும் இருக்கு பாருங்க, அதுவும் உண்மை. என்னை பற்றி எனக்கு தெரியாமல் நீங்கள் ஒரு பர்செப்ஷன் வச்சுருக்கீங்க பாருங்க, அதுவும் உண்மை. என்னை பற்றி எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், சரிங்களா? ஏதோ நார்மல் பர்சன், ஒரு இப்படி இருக்கார் அப்படி இருக்கார், பொருளாதாரம் இப்படி இருக்கு அப்படின்னு ஏதோ நீங்களும் நினச்சிட்டு இருக்கீங்க, நானும் அதை நினச்சிட்டு இருக்கேன், அதுவும் உண்மை. ஆனால் நாலாவது உண்மை ஒன்று இருக்கு பாருங்க, அந்த உண்மையை நம்ம தெரியாமல் இருக்கிறதுனால தான் நமக்கு மேனிஃபெஸ்டேஷன் நடக்க மாட்டேங்குது. அது யாருன்னு கேட்டால் எனக்கும் தெரியாது, என்னுடைய ஆக்சுவல் கேரக்டர் என்ன, என்னுடைய ஆக்சுவல் தாட் ப்ராசஸ் என்ன, நான் இதெல்லாம் யோசிச்சது கிடையாது. நீங்களும் என்னை பற்றி நீங்கள் யோசிச்சு என்ன பண்ண போறீங்க, இவரோட ஆக்சுவல் தாட் ப்ராசஸ் என்னன்னு யோசிச்சு ஒன்றும் பண்ண போறது. அப்போ என்னை பற்றி எனக்கும் தெரியாமல் உங்களுக்கும் தெரியாமல் ஒருத்தர் உட்காந்துருக்கார் பாருங்க, அவரை தான் எடுக்கணும், அவரை பிடிச்சாதான் மேனிஃபெஸ்டேஷன் நடக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? இதுவரை சேர்த்து வச்ச என்னை பற்றி நான் வச்சிருக்கிற விஷயங்கள் அது மட்டும் தான் என்னால் டெலீட் பண்ண முடியும். என்னை பற்றி நீங்கள் என்ன வச்சிருக்கீங்களோ அதை என்னால் டெலீட் பண்ண முடியாது. அப்போ என்னை பற்றி நான் என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இது சமுதாயத்தில் கொடுத்தது, எனக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு கேட்குறீங்களா? எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு கேட்டால் கோபம்னு இருக்கும், சோகம் இருக்கும், கவலை இருக்கும், பயம் இருக்கும், ஆச்சரியம் இருக்கும், வெறுப்பு இருக்கும், பொறாமை இருக்கும், கொழுப்பு இருக்கும், திமிரு இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும். இதுவே 10 வந்துருச்சு. இதை தாண்டி நிறைய இருக்கு. அப்ப இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் தடுக்குது. அது எப்படிங்க தடுக்கும்? கோபங்கிறது நேற்று காலையில பண்ணதுங்க. நேற்று காலையில பட்ட கோபத்துக்காக தான் இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் வருது நிறைய பேருக்கு. 24 ஹவர்ஸ்க்குள்ள ஒரு தடவை ஒரு மனிதர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஹை லெவலில் கோவப்பட்டுட்டார் அப்படின்னா 24 மணி நேரத்துக்குள்ள அவருக்கு எந்த நேரம் வேணாலும் ஹார்ட் அட்டாக் வரலாம்னு சொல்லிட்டு சைன் சொல்றாங்க. அப்போ கோபம்ங்கிறது மனதில் ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு உடம்புல ஹார்ட் அட்டாக் உருவாகுது வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ள.
ஒரு 10 செகண்ட், 20 செகண்ட், ஒரு நிமிஷம் நம்ம கோவப்பட்டாலே ஒரு நாளுக்குள்ள நம்மளுடைய, அதாவது மனதில் ஏற்படக்கூடிய ஒரு கோபம் உடல்ல ஒரு நோய், நோய் மட்டும் இல்லைங்க, கிளம்ப வேண்டியதான் தூக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படின்ற இருக்கும்போது நம்ம மனசுக்குள்ள நமக்கு தெரியாம யார் மேலேயும் ஏதோ ஒரு கோபம், ஏதோ ஒரு சோகம், ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு கொழுப்பு, இந்த மாதிரி ஏதோ ஒரு நெகட்டிவ் உணர்வு நமக்குள்ள இருக்கும்போது நம்ம உடம்பையும் பாதிக்கும். அதே நேரத்துல அந்த எனர்ஜி நமக்கு தேவையான விஷயத்தை வரதை தடுக்கும், மேனிஃபெஸ்டேஷன் தடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்ப என்ன பண்ணணும்னு கேக்குறீங்களா? முதல்ல நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதை தூக்கி வெளியில போடணும். நம்ம இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட 30 35 வருஷமா பிறந்தாச்சு, அதுக்கப்புறம் வளர்ந்துகிட்டு இருக்கிறோம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எங்க எப்படி தாங்க தூக்கி போறது? உட்காந்து எழுதுங்க. யோசிச்சா பத்தாது. யோசிச்சா நம்ம ஹார்ட் டிஸ்க் பத்தாது. அது வந்து 10 TBயில் எவ்வளோ எவ்வளோ இருந்தாலும், ஜிபி டிபி எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஹார்ட் டிஸ்க் பத்தாது. ஏன்னா அவ்வளோ குப்பைகளை சேர்த்து வச்சிருக்கோம், மறுபடியும் ரீலோட் பண்ண முடியாது. சரி, என்ன பண்ணலாம்? ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க, ஒரு பேனா வாங்கிக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் கோவம் இருக்குது, இந்த ஆள் மேலே கோவம் இருக்குது, அந்த ஆள் மேலே கோவம் இருக்குன்னு தெளிவாக எழுதுங்க. தெளிவாக எழுத வேண்டும். எப்படி? இந்த காரணத்தினால இதனால இந்த ஆள் மேலே கோவமாக இருக்கேன், இப்படி தான், இதுதான் எனக்கு. சரி, இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த ஆள் நான் அடிச்சு நொறுக்கி கும்சம் பண்ணி எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது, இப்போ எழுதுங்க. நான் அந்த உங்களுக்கு கெட்ட வார்த்தை தெரிஞ்ச எல்லாருக்குமே கெட்ட வார்த்தை தெரியும், யாரும் பேசுறதில்ல, அவ்வளோதான். யாரும் எல்லாரும் கெட்ட வார்த்தைன்னு தெரியாமலாம் யாருமே கிடையாதுங்க. எல்லாருக்கும் எல்லா வார்த்தையும் தெரியும், பேசுறது இல்லை, உபயோகப்படுத்துறது இல்லை, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ நீங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா green colour, blue colour, orange colour, எல்லா கலர்லையும் வார்த்தைகள் தெரிஞ்சு எழுதுங்க. யாரும் படிக்க போகிறதில்ல, நீங்களும் அதை திரும்ப படித்து பார்க்க போகிறதில்ல. எழுதிட்டு அவன் எப்படி, அவன் அப்படி, அவன் அப்படி நல்லா இருப்பானா அவன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எழுதி முடிச்சிருங்க. எழுதி முடிச்சிட்டிங்களா? அப்படியே கிழிச்சு போட்டுருங்க. சரி, கிழிச்சு போட்டாச்சு. அது பத்திரமா கிழிச்சு போட்டால் தூக்கி போடக்கூடாது, தூக்கி பத்திரமா. ஏன்னா யாராவது படிச்சிட்டாங்கன்னு ஒரு வார்த்தை படித்தா கூட உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க. அதனால எடுத்து பத்திரமா வச்சுருங்க. அடுத்தது, எனக்கு லைஃப்பை பற்றி பயமாக இருக்குப்பா. என்ன பயம் உங்களுக்கு லைஃப்பை பற்றி? என்னோட லைஃப் எப்படி ஆகும்னு தெரியலையே. இப்போ நல்லா தானே இருக்கீங்க? அப்போ இப்போ நல்லா இருக்கிறேன், இப்போ ஓகே பரவாயில்ல, சுமாராக இருக்கிறேன், ஏதோ ஒன்று இருக்கிறேன். அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஏற்கனவே என்ன செயல்கள் செஞ்சுருக்கோமோ அதற்கான விளைவுகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன செயல்கள் செய்கிறோமோ அதற்கான விளைவுகள் ஃப்யூச்சரில் நடக்கும். ஃப்யூச்சரில் எப்படி இருக்கணுமோ அதற்கான செயல்கள் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருங்க. புரிஞ்சிருச்சுங்களா? அப்போ பயம்னா இனிமேல் எனக்கு பயம்லாம் கிடையாது, நான் நல்லா இருக்கேன், கவலையாக இருக்கு, கவலை இல்லை, கவலை இல்லை, எனக்கு தைரியமாக இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கோ மனசுக்குள்ள என்னெல்லாம் தடைகள், உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுறதுக்கான தடைகள் என்னெல்லாம் இருக்கோ அப்படியே உட்காந்து எழுதுங்க. 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம், எவ்வளோ நேரம் ஆனாலும் உட்காந்து எழுதுங்க. ஏன்னா இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. நீங்கள் நினச்சதை நீங்கள் அடைவதற்கு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கான ஒரு சிறந்த வழி மட்டும் கிடையாதுங்க. இதை செஞ்சாதான் உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். நீங்கள் நினச்சிக்கிட்டு கூட பெரிய விஷயம் நினச்சிக்கிட்டு இருக்கிறது அது நடக்கும். சரிங்களா? அதெல்லாம் எழுதுங்க. எல்லாத்தையும் எழுதிட்டீங்களா? சரி, எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இந்த மாதிரி வேற என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் தூக்கி எழுதிருங்க. எழுதி எல்லாத்தையும் கிழிச்சு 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 போட்டுட்டு எல்லா குப்பையும் தூக்கி போட்டு எரிச்சிருங்க.
அப்பா, ஏன் சப்கான்ஷியஸ் மைண்டில் இருந்த என்னோட வாழ்க்கை முன்னேற்றத்தை தடுத்துக்கிட்டு இருந்த எல்லாமே எரிஞ்சு போச்சு. மொத்தமாக எரியல, இன்னும் கொஞ்சம் இருக்கும், அப்பப்போ ஞாபகம் வரும், அப்பப்போ எழுதி எழுதி அப்பப்போ எரிச்சு. அடுத்தது இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, இது பெருசு, இது சின்னது, இது உயர்ந்தது, இது தாழ்ந்ததுன்னு சொல்லி ஏதோ ஒன்று வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட எழுதி உட்காந்து எழுதி எரிச்சிருங்க. இப்போ 10,000 ரூபாய் எனக்கு சாதாரண அமௌண்ட்டு, 1 லட்ச ரூபா அதுவும் சாதாரண அமௌண்ட்டு, 1 கோடி ரூபாய் அதுவும் சாதாரண அமௌண்ட்டு. எனக்கு எல்லாமே சேம் தான். ஒரு பவன் எனக்கு ஒரே அமௌண்ட்டு தான், 1 கோடி ரூபாய் எனக்கு ஒரே அமௌண்ட்டு தான். இப்போ ஒரு சின்ன விஷயங்க, இப்போ 1 கிராம் கோல்டோட விலை எவ்வளோங்க? அப்ராக்சிமேட்டாக 9000 ருபீஸ் இப்போ போயிட்டுருக்கு, சரிங்களா? இப்போ நான் இந்த வீடியோ பார்க்குறது வந்து 2025 ஆகஸ்ட் மாதம். ஏன்னா இது 5 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அன்றைக்கி விலை ரேட் வேறு மாதிரி இருக்கும், அதனால தான் இப்போ சொல்லிடுறது. இதே வந்து ஒரு கோல்டோட 1 கிராம் கோல்டோட ரேட்டு எங்கள் பாட்டி என்கிட்ட சொன்னது, 1 கிராம் இல்லை, ஒரு பவுன் அவங்க தோடு ஒன்று போட்டிருப்பாங்க, போட்டிருந்தாங்க, சரிங்களா? அந்த பாட்டியை அந்த என்கிட்ட என்ன சொன்னாங்க, ஏ இந்த தோடு ஒரு பவுன் தோடுறாது ரெண்டும் தெரியுமா, நான் வாங்கும்போது 27 ரூபாடா அப்படிம்பாங்க. 27 ரூபாவா? இப்போ 27 ரூபாய்க்கு ஒரு பேனா வாங்கினா கூட சரியாக எழுத மாட்டேங்குது. நல்ல பேனா வாங்கினா கூட 40 ரூபா, 35 ரூபா, 40 ரூபா ஆகுது. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, அன்னைக்கு அந்த கோல்டோட ரேட்டு ஒரு 30 ரூபான்னு வச்சுப்போமே சுமாரா, சரிங்களா? 30 ரூபான்னு வச்சுக்கோங்க. அதே கோல்டு இன்னைக்கு 1 கிராம் 9000 ருபீஸ். புரியுதுங்களா? பொருள் மாறவில்லை, அதே பொருள் வேல்யூ நம்ம மாத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்ப அன்னைக்கு அந்த கோல்டோட ரேட்டு வாங்குறதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு 9000 ருபீஸ் பார்க்க தான் முடியுது நம்மளால நிறைய நேரங்கள்ல. அப்ப பொருள் அதே தான், பொருளோட மதிப்பு நம்ம தான் மாத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தாங்க எல்லா விஷயமும் பொருட்கள் அப்படியே தான் இருக்காங்க, அதோட வேல்யூ தான் நம்ம மாத்திக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் எது உயர்ந்தது எது தாழ்ந்தது? அன்னைக்கு வாங்கின கோல்டு பழசு, இன்னைக்கு வாங்கின கோல்டு வந்து புதுசுன்னா அதில் தாழ்வு ஏற்றத்தாழ்வு இருக்குங்களா? இல்லையே. அதனால உங்க மனசுல இருந்து இந்த ஏற்றத்தாழ்வு தூக்கி ஓரம் கட்டி வச்சிருங்க. 5 ரூபாய் கம்மியா, 10 ரூபாய் அந்த மாதிரிலாம் எதுவுமே வைக்காதீங்க. எல்லாமே ஈக்குவலா பேலன்ஸா பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மனநிலை உருவாக்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், சரிங்களா? அது எப்படிங்க நான் 2000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினா 3000 ரூபாய்க்கு எப்படிங்க ட்ரெஸ் வாங்க முடியும்? நான் என்னோட பட்ஜெட்டே 1000 ரூபாய் தானே. இந்த மாதிரி நிறைய கணக்கு உள்ளுக்குள்ள மனசு போடும், குழப்பம் உள்ள போட்டு எல்லாத்தையும் பொறுமையாக செட்டில் பண்ணுங்க. ஓகே, எல்லாம் போய் எல்லாம் இன்னைக்கு 1000 ரூபாய் நம்மளோட பொருளாதாரம், இன்னைக்கு பொருளாதாரம் 1000 ரூபாய்க்கு ஒரு சட்டை எடுக்கலாமா, நான் ஓகே, அதுக்கப்புறம் உயரும் போது 2000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம், 3000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு மனநிலை அப்படியே சமநிலைப்படுத்திக்கிட்டே வாங்க. படுத்த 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 நீங்களும் பிரபஞ்சமும் ஈக்குவல் ஆகிட்டீங்கன்னா பிரபஞ்சம் என்ன ஆகும்? பிரபஞ்சம் என்ன பண்ணுறாங்க? எல்லாத்தையும் பேலன்ஸாக பார்க்குறாங்க, ஈக்குவலாக. நம்மளும் இப்போ பேலன்ஸாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோமா? இப்போ ஏற்கனவே தேவையில்லாத விஷயங்களை தூக்கி போட்டாச்சு. ஸோ தடுக்கிறத அந்த விஷயங்கள் எது தான் தடுச்சோ அது போயிடுச்சு. இப்போ இதையும் சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கேட்கறது கேட்ட நேரத்தில் உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் ஆகும், கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை சொல்லிடுறேங்க. நான் ஒரு வீடு வாங்கியிருந்தேன், ஹவுசிங் லோன் போட்டு வாங்கியிருந்தேன். அடுத்த நாள் காலையில் லோன் இஎம்ஐ வரும், எனக்கு 20ஆம் தேதி இஎம்ஐ வரும், சரிங்களா? 19ஆம் தேதி சுமாராக அப்படியே எடுத்து பேங்க் அக்கௌண்ட் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறேன். பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபாய் கம்மியாக இருக்குது. இஎம்ஐக்கு 15,000 ரூபாய் கம்மியாக இருக்குது. எப்போ? நைட்டு 9:30 மணிக்கு. சரி யோசித்தேன், 15,000 ரூபாய் கம்மியாக இருக்குது, எனக்கு 15,000 ரூபாய் வேணும்ப்பா. யார்? பிரபஞ்சத்துக்கிட்ட தான், வேறு யார்ட்டையும் இல்லை. பிரபஞ்சத்தில் 15,000 ரூபாய் போட்டிருப்பான். ஏன்னா இஎம்ஐங்கிறது வந்து காலையில் எனி டைம் வந்து பேங்க் ஓப்பன் ஆகுதோ இல்லையோ, எனி டைம் ஆட்டோ டெபிட் ஆகிடும், அமௌண்ட் கிளியர் ஆகிடும். சரிங்களா? அப்போ ஒரு தடவை பவுன்ஸ் ஆச்சுன்னா அதுக்கு பவுன்சிங் சார்ஜஸ், அதுக்கு ஜிஎஸ்டி, அதுக்கு ஏபிசிடின்னு போட்டு எக்கச்சக்கமாக போட்டு அதுக்கு 2,500 3,000 ரூபாய் 4,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்ட சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு இப்போ 15,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வேணும். எக்ஸ்ட்ரா இல்லை, எனக்கு இஎம்ஐ கிளியர் ஆகணும் நாளை காலைல, அவ்வளோதான். கரெக்டாக 11:45 நார்மலாக அந்த நேரத்தை தூங்கிட்டு இருப்பேன். டிங்குன்னு ஒரு மெசேஜ் மொபைலில். என்னமோ தெரியல, அப்போ தான் ஏந்திரிச்சேன். முழிச்சு பார்த்தா 16,000 ரூபாய் என் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க, 16,000 ரூபாய் என் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. சரி, ஓகே, 12 மணிக்கு மணி இஎம்ஐ ஓகே டன். அப்புறம் ஒரு மெசேஜ் வேறு வருது. அடுத்தது நம்மளோட பழைய ஸ்டூடெண்ட் ஒருத்தங்க ரேக்கி லெவல் 1, லெவல் 2, லெவல் 3, அப்புறம் சரம் பஞ்சபுட்செல்லாம் கற்றுக்கிட்டவங்க நிறைய ஃபீஸ் கட்டாமல் பெண்டிங் வச்சுருந்துருக்காங்க. அவங்களுக்கு அப்போ அமௌண்ட் ஏதோ வந்திருக்கு போல இருக்கு. அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஞாபகம் வந்து 16,000 ரூபாய் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. நான் பிரபஞ்சத்துக்கு என்ன கேட்டேன், நாளை காலையில் இஎம்ஐ கிளியர் ஆகணும், அது அவ்வளோதான் கேட்டுட்டு விட்டாச்சு, மற்றபடி எதுவுமே யோசிக்கல. எப்போ 9:30 மணிக்கு, நைட்டு 9:30 மணிக்கு, 11, 10:30 11:30, கிட்டத்தட்ட 2.25 மணி நேரத்துக்குள்ளே எனக்கு அந்த அமௌண்ட் வந்து சேர்ந்துருச்சு. எப்போ இஎம்ஐ 12 மணிக்கு முன்னாடி எனக்கு இஎம்ஐ, நைட்டு 12 மணிக்கு முன்னாடி இஎம்ஐக்கான அமௌண்ட் எனக்கு வந்து சேர்ந்துருச்சு. 1000 ரூபாய் எக்ஸ்ட்ராவோட. 15,000 ரூபாய் தேவை, 16,000 ரூபாய் வந்திருக்கு. நம்ம கேட்கறது நிச்சயமாக கிடைக்கும். நம்மளை பற்றி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள், தவறான விஷயங்கள், ப்ளஸ் நம்ம வாழ்க்கையை பற்றி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயங்களை உங்கள் சப்கான்ஷியஸில் தூக்கி போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையானது நிச்சயமாக தேவைப்படும் போது கிடைச்சிருங்க. ஈஸியான மேனிஃபெஸ்டேஷன். நீங்கள் எனக்கு இது வேணும்னு நினச்சா அது கிடைக்கும். சரிங்களா? ஆனால் இன்னொரு ரீசன், பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு எது தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ப்ராப்பரான ரீசன் இருக்கணும் பின்னாடி. சும்மா நானும் அப்படியே ரோட்டில் போயிட்டு இருந்தேன், ஒரு கார் பார்த்தேன், பையன் இந்த ஆடி கார் நல்லா தான் இருக்குது, ஒரு ஆடி காரை வாங்கி போடலாமே, அந்த பக்கம் ஒரு BMW அதுவும் ஒன்று வாங்கி போடலாமே, இங்கே ஒரு ரேஞ்சர் வர அதையும் ஒன்று வாங்கி போடலாமே, சும்மா பக்கத்தில் கடைக்கு போகிறது ஒரு மினி கூப்பர் ஒன்று வாங்கி போடலாமே அப்படின்னு சும்மா நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலும் கிடைக்காது. ஒரு ப்ராப்பர் ரீசனோட இருக்கணும். இந்த வீடு எனக்கு இவ்வளோ பெருசு இருந்தால், 2000 ஸ்கொயர் ஃபீட் 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் எனக்கு வீடு இருந்தால் நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பேன், மனசு ரிலாக்ஸாக இருக்கும். அப்போ எனக்கு நிறைய நல்ல நல்ல தாட் ப்ராசஸ் கிரியேட் ஆகும். எனக்கு மெடிடேஷன் ஹால் தனியாக கட்டி அங்கே நான் மெடிடேஷன் பண்ணிட்டு இருப்பேன். நான் நிம்மதியாக இருக்கும்போது எனக்கு நிறைய தாட் ப்ராசஸ், புதுசு புதுசு ஐடியா கிரியேட் ஆகி நான் நிறைய கிளாஸஸ் எடுப்பேன், நிறைய மக்கள் நான் உயர்த்த முடியும். அப்போ நான் நிம்மதியாக இருந்தால் நிறைய புதுசு புதுசாக கிரியேட் ஆகி நிறைய மக்களுக்கு என்னால் நல்லது செய்ய முடியும் அப்படின்ற தாட் ப்ராசஸ் எனக்குள்ளே இருக்கும்போது அப்போ என்னோட வேல்யூ எங்கே இருக்குன்னு பார்த்தா, எனக்கு ஏன் அவ்வளோ பெரிய வீடு வேணும், எனக்கு ஏன் அவ்வளோ பெரிய கார் வேணும், ஏன் நான் சொகுசாக வாழணும்னா அப்போதான் நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும், மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பணத்தை பற்றி நான் யோசிக்க மாட்டேன், பொருளாதாரத்தை பற்றி யோசிக்க மாட்டேன், மக்களுடைய வாழ்க்கையை எப்படி உயர்த்துறதுன்னு நான் யோசிப்பேன். எனக்கு அதுக்காக எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு நிச்சயமாக கிடைச்சிரும்.
சரிங்களா? இப்போ நம்ம இருக்கிற ஹால் கூட பார்த்தீங்களா, கொஞ்சம் பெரிய ஹால் தான், நார்மலாக பெரிய ஹால் தான். இந்த ஹால் எப்படி கிடைச்சு அதெல்லாம் சரி அப்புறமா பேசலாம், சரிங்களா? அப்போ நம்ம எதை கேட்கணும், எது தேவைன்னு நம்ம நினைக்கிறோமோ அது நிச்சயமாக நமக்கு மேனிஃபெஸ்ட் கிடைச்சே ஆகுங்க. பின்னாடி ரைட் வேல்யூ, வேல்யூபிள் வேல்யூ இருக்கணும். அதாவது அதுக்கான தகுந்த சரியான காரணம் இருக்க வேண்டும், சரிங்களா? அதனால நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்கள் எதை மேனிஃபெஸ்ட் பண்ணனாலும் முதல்ல உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டை க்ளீன் பண்ணிவிடுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் எதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னாலும் முதல்ல அந்த வேல்யூவை பார்க்காதீங்க, சமமாக பார்க்க ஆரம்பிங்க. அடுத்தது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சப்கான்ஷியஸ் மைண்டில் எக்கச்சக்கமான குப்பை இருக்குப்பா, அதை க்ளீன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே பேலன்ஸாக பார்க்க ஆரம்பிங்க. முக்கியமாக வேல்யூ கொடுங்க. எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தேவையோ அதற்கான விஷயத்துக்கான இது கிடைக்கும் போது இதனால நல்லது நடக்கும் அப்படின்ற அந்த வேல்யூ கொடுக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஆக மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவையோ நிச்சயமாக உங்களால் அதை அடைய முடியும். எப்போ இதெல்லாம் கிளியர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையானது அந்த நேரத்தில் அப்படியே அப்படியே கிடைக்குங்க. இப்போ உங்களுக்கு எப்போ பசிக்குதோ அந்த நேரத்தில் உணவு கிடச்சிரும். உங்களுக்கு என்ன வேணுமோ அது நிச்சயமாக கிடச்சிரும். பிரபஞ்சம் கொடுத்தே ஆயிடுவாங்க, கொடுத்துருவாங்க. வேறு வழி கிடையாது பிரபஞ்சத்துக்கு. There is no other go, there is no other way. பிரபஞ்சத்துக்கு கொடுத்தே ஆகணும், கொடுத்துருவாங்க. அதனால இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இதை பற்றி நான் நிறைய பயிற்சி வகுப்புகள் கற்றுக்கணுங்க, நீங்கள் வேறு ஏதாவது சொல்லி தரீங்களான்னு கேட்டால் நீங்கள் வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயம் நம்ம கற்றுக்கலாம். ஒரு ஒரு தனி மனிதரோட வாழ்க்கையும் நிச்சயமாக உயர வேண்டும். அதுதான் நம்மளோட குறிக்கோளே, சரிங்களா? உயர்த்துவோம், நம்மளும் உயர்வாக வாழ்வோம், நம்ம மற்றவங்களையும் உயர்வாக வாழ வைப்போம். வாழ்க வளமுடன்.